தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three ஆடை பத்தி தான் நான் திரும்பவும் வீடியோ போட வந்திருக்கேன். முக்கியமா மத்திய மந்திரி அவர்களுக்கு இந்த விஷயத்துல எல்லாத்துக்கும் பங்கு இருக்கு. இந்த திறப்பு விழாவுக்கு வந்த அமைச்சர் யார், அந்த பெரிய விஐபி யார், அது மட்டும் இல்லாம அதாவது my V three ப்ராடக்டை வந்து விற்கிறதுக்காகவும் அதாவது அதனுடைய மெயின் எம்டி சக்தி ஆனந்தனுக்கு ஒரு விருது வழங்கி இருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில இந்த நிர்வாகம் வேற லெவலுக்கு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வங்கி அந்த ப்ராடக்ட் அந்த நிறுவனத்துடைய பங்குகள் அந்த பணங்கள் எல்லாம் வந்து எந்த வங்கியில இருக்கு, எப்ப அந்த பணத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் இந்த வீடியோ போட வந்திருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my V three product, my V த்ரீனாவே தீய பத்தி ஏறி இருக்கு தமிழ்நாடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல மையமா வச்சு தமிழ்நாடு ஃபுல்லா வந்து கிளவிரிச்சு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல விளம்பரம் பார்த்தா உங்களுக்கு பணம் தரேன். அது மட்டும் இல்ல, நீங்க இப்ப கொடுத்த பணத்துக்கு நீங்க கட்டுற பணத்துக்கு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு நீங்க வரீங்க இல்லையா, பேசிக் பிளான்ல இருந்து golden plan, platinum plan, diamond பிளானுக்கு நீங்க வரும்போது நீங்க பணம் கட்டி தான் அந்த பிளானுக்கு மாறணும். உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் ஊக்கத்தொகை அதிகப்படுத்துவாங்க. அந்த பிளானுக்கு நீங்க மாத்துற மாதிரி ஒரு ரெண்டாயிரம், ஆறாயிரம், பதினஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நீங்க கட்டுறது வரைக்கும் உங்களுக்கு ஹெர்பல் ப்ராடக்டையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பணத்தையும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு ஆன்லைன் பிசினஸ் அப்படின்னு சொன்னாலும் we three அப்படிங்கக்கூடிய ஒரு யூடியூப்பையும் உருவாக்கின சக்தி ஆனந்த் அந்த வி த்ரீங்கக்கூடிய அந்த வீடியோ மூலமா நிறைய ப்ராடக்ட்கள் வித்தாரு. அது மட்டும் இல்லாம மக்கள் வந்து நிறைய கவர் பண்ணி நிறைய கவர்ச்சியான விளம்பரங்கள் எல்லாம் கொடுத்து அதனுடைய என்ன சொல்ல போனாக்கா அதனுடைய வியூவர்ஸ் ஆக்குனாரு, சொந்தங்கள் ஆக்குனாரு. ஓகே, இப்போ மத்திய அமைச்சர் சொல்ல வந்தல, அதாவது டெல்லியில இருக்கக்கூடிய கவர்னர், என்ன சொல்ல போனாக்கா ஜனாதிபதியோட கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன், புதுச்சேரி மாநிலம் ஆந்திராவில வந்து பாத்துக்கிட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் நேரா கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு பெரிய விழா எடுத்து எம்டி சக்தி ஆனந்தனுக்கு ஒரு விருது கொடுத்திருக்கிறாங்க. மிகப்பெரிய விருது அது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இடையில மிகப்பெரிய அளவுல பாப்புலரா பேசப்பட்ட ஒரு விஷயம். My V three product வந்து அவங்களும் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படிதான் சொல்றாங்க. சும்மாலாம் கொடுக்கல, அவங்க வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு போயிருக்கிற அடிப்படையில மிகப்பெரிய அளவுல வந்து மதுரை, கோயம்புத்தூர், தருமபுரி, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலாம் வந்து இந்த விளம்பரத்துக்கு அப்புறம் இந்த my V three ஆடை வந்து டெவலப்மெண்ட், அதாவது வெளியே உலகத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னரா இருந்து இந்த காரியத்தை செஞ்சதுனால மிகப்பெரிய அளவுல பாப்புலரா இது போன போன போச்சு. அது மட்டும் இல்லாம ஆஹ் சக்தி ஆனந்தனுக்கு எதிரியா வந்து பார்க்க போனாக்கா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருடைய மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய செயலாளர் ஆஹ் Ashok Srinidhi அவரால தான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மூலமா இன்னைக்கு அவரு ஜெயில இருக்கிறாரு. அவருக்கு பெயில்ல வந்து ரெண்டு தடவை ட்ரை பண்ணி முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நிர்வாகமும் அவங்க குடும்பத்துல இருக்கவங்க சொன்னாலும் மக்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அரசிட போராடிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி நல்ல யூடியூபர்ஸ் கிட்ட வந்து குறைகளை சொல்லி அரசுக்கு கொண்டு போய் சேருங்க சார், எப்படியாவது அவங்க கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இதனுடைய பங்குகள் எல்லாம் வந்து இதனுடைய பணம் கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் பணமும் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல தான் இருக்கு கோயம்புத்தூர்ல. இது வந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்குது. அதாவது வங்கி கணக்குல முடக்கி வச்சிருக்காங்க இஓடபிள்யூ அதிகாரிகள். இப்ப மைவித்திரியோட மெயின் எம்டி சக்தி ஆனந்தன் விஜயராகவன் விஜயராகவன் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துல இருக்கிறாரு, அவர் கொஞ்சம் கோயம்புத்தூருக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சக்தி ஆனந்தன் உள்ள உள்ள வெளியே ரிலீஸ் ஆயிட்டாவே, ஜாமீன்ல ரிலீஸ் ஆயிட்டாலும் சரி, நிபந்தனையில ரிலீஸ் ஆனாலும் சரி, எந்த பிரச்சனையும் இல்லையா நீங்க போயா அப்படின்னு சொன்னாலும் சரி, அவரு வெளியில வந்துட்டாங்க விஜயராகவன் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அந்த அக்கௌண்ட் வந்து உடனடியா திறப்பு திறந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஆறு கோடி ரூபாய் பணத்தை உடனடியா நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு சக்தி ஆனந்தன். விஜயராகவன் ஆமோதிச்சிருக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து சந்தோஷமா இந்த விஷயத்தை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக யூடியூப் மூலமாவும் அந்த we three my V three video தான் நிப்பாட்டிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா my we த்ரீயோட ஆப்பையும் முடக்கி வச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் திறக்கக்கூடிய காலம் வெகு தூரத்துல இல்ல, மிக பக்கத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க சொன்னதை யூடியூப் மூலமாக, டிடி சேனல் மூலமாக நம்ம தமிழக மக்களுக்கும் தமிழ் தாய்மண்ணில பிறந்த இன்னும் சில மைவித்திரி பார்க்கக்கூடிய அதோட வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து பாதகம் சாதகங்கிறத விட நல்லா இருக்கணும், மக்கள் செழிப்பா இருக்கணும், அவரும் நல்லா இருக்கணும், மக்கள் அவரை சார்ந்த நம்பின மக்களையும் நல்ல விதமா வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைவித்திரியோட எம்டி அவர்களுக்கு இந்த கோரிக்கையும் வைக்கிறேன். தமிழக மக்களே அசந்துராதீங்க, பயந்துராதீங்க. தமிழக மக்களே அப்படிங்கிறத விட மைவித்திரிகளை வந்து முதலீடு பண்ணியிருக்கிறவங்க, மைவித்திரி வீடியோ பாக்குறவங்க, விளம்பரம் பாக்குறவங்களுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொன்னதை இந்த வீடியோ மூலமாக தமிழக மக்களுக்கும் மைவித்திரி வியூவர்ஸ்க்கும் தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரி சுவாரஸ்யமான நீங்க வீடியோ பார்க்கணும்னு சொன்னா டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.